Applied sociology. Okay, so இன்றைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் செஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொன்னால் என்ன? ஓகே, ஸோ உங்கள் சிலபஸில் வந்து என்ன மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். So applied sociology in the sense, அந்த அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கணும். சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா இப்போ நீங்கள் நிறைய கோர்சஸ் வந்து செஞ்சுருக்கீங்க, நிறைய கன்செப்ட் வந்து செஞ்சுருக்கீங்க சோஷியாலஜி ரிலேட்டடாக. ஸோ சோஷியாலஜி என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். ஓகே, ஸோ சோஷியாலஜி அப்படின்னு சொன்னால் ஒரு சயின்டிஃபிக்கான ஸ்டடி, ரைட்? ஸோ என்ன சயின்டிஃபிக்கான ஸ்டடி, என்னத்தை பற்றி சோஷியாலஜில எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொசைட்டியை வந்து ஒரு குரூப்பாக வந்து பார்க்குறோம். இண்டிவிஜுவலாக பார்க்காம ஒரு குரூப் பிஹேவியரா சொசைட்டி வந்து எப்படி அமையுது, ஓகே, சொசைட்டில எப்படி ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு, சோஷியல் பிஹேவியர்ஸ் வந்து என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குற ஒரு ஸ்டடி தான் வந்து சோஷியாலஜி, சமூகவியல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இது வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, இந்த சோஷியாலஜி சப்ஜெக்ட் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, ஒரு சொசைட்டில ஹியூமன் ஆக்ஷன்ஸ், ஓகே, மனிதரினுடைய நடவடிக்கைகள், அது மட்டும் இல்லாம மனிதனுடைய செயற்பாடுகள், இதெல்லாம் வந்து எப்படி அவனை சுற்றி உள்ள கல்ச்சர்ஸ், அதுக்கப்புறம் சோஷியல் ஸ்ட்ரக்சர்ஸ், இது மூலமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா குரூப்பை பத்தின ஒரு ஸ்டடி, ஒரு சயின்டிஃபிக்கான ஸ்டடி, அதுவும் சொசைட்டியை பத்தி பார்க்குற ஒரு ஸ்டடி. ஒரு மனிதனுடைய ஆக்ஷன் வந்து கல்ச்சர், அதுக்கப்புறம் சோஷியல் ஸ்ட்ரக்சரால எப்படி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்குற ஒரு ஸ்டடியை நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சொசைட்டில இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், சொசைட்டில இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ், ஓகே, சொசைட்டில இருக்கக்கூடிய ஹியூமன் பீயிங்ஸோட ரிலேஷன்ஷிப், ஓகே, அவங்களுக்கு இடையில, இண்டிவிஜுவல்ஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வந்து பார்க்குற ஒரு ஸ்டடியா தான் நம்ம சோஷியாலஜியை ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ எதுக்காக வந்து நம்ம சோஷியாலஜியை வந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு சொசைட்டில இருக்கக்கூடிய சோஷியல் பிஹேவியர் இருக்கு இல்லையா, அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக. ஓகே, ஒரு சொசைட்டில இண்டிவிஜுவல்ஸும் குரூப்ஸும் எப்படி வந்து இன்டராக்ட் பண்றாங்க, ஓகே, இண்டிவிஜுவல் எப்படி இண்டிவிஜுவலோட இன்டராக்ட் பண்றாங்க, இண்டிவிஜுவல் எப்படி குரூப்ஸோட இன்டராக்ட் பண்றாங்க, ஒரு குரூப் வந்து இன்னொரு குரூப்போட எப்படி இன்டராக்ட் பண்றாங்க இப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்றதுதான் சோசியாலஜினோட வேலையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சோஷியல் இன்ஸ்டிடியூஷனோட ஸ்ட்ரக்சர் என்ன மாதிரி இருக்கு, ஓகே, உங்களுக்கு தெரியும், நீங்க சோஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. ஓகே, சுகாதாரம், ஃபேமிலி, எஜுகேஷன், ரிலிஜன், கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஸ்டிடியூஷனை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொன்னா நாங்க நிறுவனம், கம்பெனி அந்த மாதிரி நினைச்சிடக்கூடாது. சமூக நிறுவனங்கள் இன் the sense சொசைட்டிக்கு என்ன என்ன தேவையோ, ஒரு ஃபேமிலி வந்து தேவை, எஜுகேஷன் தேவை, ரிலிஜன் தேவை, கவர்மெண்ட் தேவை, மேரேஜ் வந்து தேவை, ஹெல்த் வந்து தேவை. இதெல்லாம் தான் நாங்க சோஷியல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த ஒவ்வொரு சோஷியல் இன்ஸ்டிடியூஷனோட ஸ்ட்ரக்சர் வந்து என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு படிக்கிறது தான் சோசியாலஜியினுடைய ஒன் ஆஃப் the ஆப்ஜெக்டிவ்ஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு சொசைட்டி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சோஷியல் சேஞ்ச் வந்து நடக்கும், உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ ஒரு சோஷியல் சேஞ்ச் அப்படிங்கிறது டியூ டு செவரல் ரீசன்ஸ் வந்து சோஷியல் சேஞ்ச் வந்து நடக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு நிலையில இருந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கும், ரைட்? ஸோ அது வந்து எதனால நடக்குது, அதுக்கான காசஸ் என்ன, இதனால என்ன எஃபெக்ட் ஆகுது, ஓகே, யார் யாரெல்லாம் எஃபெக்ட் பண்ணப்படுறாங்க, கன்சீக்வன்ஸ் என்ன என்ன இப்படின்னு பார்க்கறதும் one of the objectives of sociology. Okay, இது தவிர வேற என்னென்ன விஷயங்கள் இருக்கலாம்? சோஷியல் ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல. இப்போ ஒரு சொசைட்டி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், பவர்ட்டி, கிரைம், இன்இக்வாலிட்டி அப்படின்னு சொல்லி நிறைய சோஷியல் ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். ஓகே, புது வகையான ப்ராப்ளம்ஸ் தோண்டிட்டே இருக்கும். ஓகே, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை அனலைஸ் பண்றது. ஓகே, அது அனலைஸ் பண்ணி என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸை வந்து நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாதையை வழிவகுக்கிறது தான் சோசியாலஜினுடைய வேலை. இப்ப பொதுவா சோசியாலஜி அப்படிங்கிறது சோஷியல் சேஞ்ச் இல்லாட்டி சோஷியல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கான சொல்யூஷன்ஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. பட் அந்த சொல்யூஷனை கொடுக்கறதுக்கான எல்லா பேஸான கான்கிரீட்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே போடக்கூடிய ஒரு வலுவான ஒரு சப்ஜெக்டா வந்து சோசியாலஜி வந்து காணப்படுது. ஓகே, ஸோ இதுதான் வந்து அப்ஜெக்டிவ்ஸ். சோசியாலஜி வந்து எதுக்காக நம்ம படிக்கிறோம். இப்ப சோசியாலஜி என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு. சோசியாலஜி மூலமா என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கிறோம், எதுக்காக சோசியாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து இந்த சோசியாலஜில என்னென்ன மாதிரியான கன்செப்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சொசைட்டி ரொம்ப முக்கியம். ஓகே, சொசைட்டினா என்ன, சமூகம் அப்படின்னு சொன்னா ஒரு குரூப் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ். ஓகே, ஒரு டிஃபைன்டான ஒரு ஜாகிரபிக்கல் ஏரியால, ஓகே, மனுஷங்க வந்து ஒவ்வொரு ஆள் கூடயும் இன்டராக்ட் பண்ணி ஒவ்வொரு ஆள் கூடயும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கி ஒரு காமனான கல்ச்சரை இல்லாட்டி ஒரு டிஃப்ரெண்டான கல்ச்சர்ஸோட இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை தான் நம்ம சொசைட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கல்ச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. கல்ச்சர் அப்படின்னு சொன்னா என்ன? கலாச்சாரம், traditions, beliefs, norms, values, symbols. ஒரு சொசைட்டியை வந்து டிஃபைன் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கினது தான் இந்த கலாச்சார விஷயமா இருக்கு. சோஷியலைசேஷன் நடக்கக்கூடியதா இருக்கும். சோஷியலைசேஷன் என்ன? சமூகம் என்பது, ரைட்? சோஷியலைசேஷன் அப்படின்னு சொன்னா ஒரு ப்ராசஸ். ஓகே, எங்க இண்டிவிஜுவல்ஸ் வந்து தன்னோட வேல்யூஸ், தன்னோட நார்ம்ஸ், தன்னோட நடவடிக்கைகள் வந்து சொசைட்டியோட அப்ரோப்ரியேட்டா இருக்குதா அப்படின்னு சொல்லி லேர்ன் பண்ணிக்கிற ஒரு ப்ராசஸா வந்து சோஷியலைசேஷன் வந்து காணப்படுது. சோஷியல் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இருக்கு இல்லையா? சோஷியல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லும்போது கைண்ட் ஆஃப் ஆர்கனைஸ்டான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சோஷியல் ரிலேஷன்ஷிப்ஸாக நம்ம சொல்லலாம். ஓகே, ஸோ சோஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து சொசைட்டியை வந்து என்ன செய்யுது, கம்போஸ் பண்ணுது. அதை தான் சோஷியல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சோஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் சோஷியல் ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் இருக்கு, சோஷியல் ரோல்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டான கீ கன்செப்ட்ஸ் இன் சோஷியாலஜி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்க சோஷியாலஜி வந்து நிறைய வழிவகைகள்ல வந்து ஆட்களுக்கு தெரியக்கூடியதா இருக்கு. ஓகே, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன் ஆஃப் the இம்பார்ட்டன்டான ஒரு டிசைன் இல்லாட்டி ஒன் ஆஃப் the இம்பார்ட்டன்டான ஒரு பேட்டர்ன் இல்லாட்டி சோஷியாலஜியை வந்து எப்படி வந்து அப்ளை பண்றோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ண ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம் தான். ஓகே, இல்லாட்டி ஒரு மிக முக்கியமான ஒரு வே ஆஃப் சோஷியாலஜி தான் அப்ளைட் சோஷியாலஜி. ஓகே, ஸோ உங்களுக்கு நார்மலா இப்ப என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னா சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா என்ன அப்படிங்கிற ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டாச்சு. இனி நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா என்ன. ஓகே, ஸோ நீங்க எப்பயாவது நினைச்சிருக்கீங்களா, ஓகே நம்ம இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கிறோம், சோஷியாலஜிக்கலா இந்த இந்த விஷயங்கள் பார்க்கிறோம். இப்ப இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சோஷியல் இஷ்யூஸ், ஓகே, இன்னைக்கு எழக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு எந்த வகையில உதவி புரியுது? ஓகே, ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட் வந்து என்னது? இப்போ நம்ம தியரிஸ் படிக்கிறோம், சோஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் படிக்கிறோம், சோஷியல் சேஞ்ச்னு படிக்கிறோம், சோஷியல் இஷ்யூஸ்ன்னு சொல்லி படிக்கிறோம். பட் இப்படி படிக்கிற விஷயங்கள் ரொம்ப தியோரட்டிக்கலா இருக்கு. ஓகே, இந்த இந்த மாதிரி இருக்கு, இந்த இந்த மாதிரி ஆகலாம், இந்த இந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றோம். ஆனா வந்து ப்ராக்டிக்கலா சோஷியாலஜி என்ன வழிவகையில வந்து உதவுது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கான ஆன்சர் தான் அப்ளைட் சோஷியாலஜி. ஓகே, இப்போ வந்து நிறைய பேர் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, சோஷியாலஜி படிச்சுட்டு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோஷியாலஜினா என்ன? ஓகே, சமூகவியல்னு சொல்றீங்க, சமூகத்தை பத்தி நீங்க படிக்கிறீங்க, இதனால என்ன யூசேஜ் அப்படியெல்லாம் சொல்லுவோம், கேட்பாங்க. ஓகே, என்கிட்டயும் கேட்டிருக்காங்க இந்த விஷயத்த. ஸோ நான் வந்து டிகிரி செய்யும் போது ஆட்கள் வந்து கேட்கறது அப்படின்னா சோஷியாலஜி ஓகே, அதை வந்து ஒரு டிகிரியா கூட செய்யலாமா? சோஷியாலஜி படிக்கிறதுனால என்ன யூசேஜ், என்ன வேலைகள் வந்து சோஷியாலஜி பத்தி நீங்க நினைக்கிறீங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. இப்ப வெளியில வந்து அந்த நீங்க படிச்ச விஷயங்களை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க, அதை யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஜாப்போ ஒரு கரியரையோ நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த சோஷியல் இஷ்யூஸ் எல்லாம் தீர்க்கறதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க, சோஷியாலஜி ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டி அதை ஏதாவது ஒரு வழிவகையில யூஸ் பண்ணலாமா அப்படியெல்லாம் சொல்லி நிறைய கேள்விகளுக்கு ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் இந்த மாதிரி நிறைய கேள்விகளை நீங்க உங்க வாழ்க்கையில சோஷியாலஜி படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஓகே, இதுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் தான் அப்ளைட் சோஷியாலஜி. ஓகே, ஸோ ஒரு சோஷியாலஜி மூலமா நம்ம படிக்கிற விஷயங்களை ப்ராக்டிக்கலா யூஸ் பண்றதுக்கு, ஓகே, ப்ராக்டிக்கலா வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து அப்ளைட் சோஷியாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்குறோம். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஒரு கோர்ஸ் செஞ்சதுக்கு அப்புறம் யாராவது உங்ககிட்ட வந்து சோஷியாலஜினால என்ன யூசேஜ், ஓகே, சோஷியாலஜிக்கல் இன்சைட்ஸ் வந்து இந்த காலத்துல இருக்கக்கூடிய சோஷியல் இஷ்யூஸை வந்து எப்படி சால்வ் பண்ணுது, ஓகே, சோஷியாலஜி படிச்சுட்டு அதை எப்படி நீங்க வெளியில இருக்கக்கூடிய கண்டெம்பரரி விஷயங்கள்ல எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு ஒரு பதில் சொல்லக்கூடியதா இருக்கும் அப்ளைட் சோஷியாலஜி படிச்சதுக்கு அப்புறம். ஓகேவா? ஸோ அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா application of sociological principles, theories, research methods. Okay, இப்போ நீங்க வந்து சோஷியாலஜி அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது நீங்க நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. என்னென்ன விஷயங்கள் பார்த்திருப்பீங்க? பிரின்சிபல், சோஷியாலஜிக்கல் பிரின்சிபல்ஸ்னு பார்த்திருப்பீங்க, சோஷியாலஜிக்கல் தியரிஸ்னு பார்த்திருப்பீங்க, அப்புறம் சோஷியாலஜி ரிசர்ச் மெத்தட்ஸ்னு பார்த்திருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோமே, ரிசர்ச் மெத்தட்ஸ்னு நீங்க வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு டாபிக்கை வந்து சூஸ் பண்ணுவீங்க. ஓகே, நீங்க ஒரு டாபிக்கை சூஸ் பண்ணுவீங்க, அது வந்து ஒரு இஷ்யூவா இருக்கும். ஸோ அந்த இஷ்யூவை வந்து என்ன மாதிரி அந்த இஷ்யூ எப்படி வந்து சால்வ் பண்ணலாம், எந்த வழிவகைகளை அந்த இஷ்யூவை பார்க்கலாம், அதுக்கான காரணம் என்ன, எஃபெக்ட் என்ன அப்படின்னு சொல்லி அந்த இஷ்யூவை பத்தியே நீங்க என்ன செய்வீங்க, டிஸ்கஸ் பண்ணுவீங்க, ரைட்? அதுக்காக நீங்க யூஸ் பண்ற ரிசர்ச் மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை, ஓகே, நான் சொல்ல வர்றது நல்லா கேட்டுக்கோங்க. அப்ளிகேஷன் ஆஃப் சோஷியாலஜிக்கல் பிரின்சிபல்ஸ், நீங்க படிச்ச sociological principles, sociological theories, sociological research methods, sociological things, ஏதாவது சோஷியாலஜிக்கல் விஷயங்களை நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்குல்ல கண்டெம்பரரி சொசைட்டில. என்னென்ன ஃபீல்ட்ஸ் இருக்கு? ஒர்க், சோஷியல் ஒர்க் இருக்கு, ஹெல்த் கேர் இருக்கு, எஜுகேஷன் இருக்கு, பிஸ்னஸ் இருக்கு, பப்ளிக் பாலிசி இருக்கு, கவர்மெண்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வேரியஸான ஃபீல்ட்ஸ்ல நீங்க படிச்ச இந்த சோஷியாலஜிக்கல் பிரின்சிபல்ஸை, தியரிஸை, ரிசர்ச் மெத்தட்ஸை வந்து நீங்க பயன்படுத்துறீங்க, அப்ளை பண்றீங்க அப்படின்னா அதுதான் அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகே, ஸோ அப்ளைட் சோஷியாலஜி அப்படிங்கிறது வந்து ரியல் வேர்ல்ட் ப்ராப்ளம்ஸுக்காக நீங்க அதை சால்வ் பண்ணணும்னு சொல்லி நீங்க படிச்ச பிரின்சிபல்ஸை, தியரிஸை, ரிசர்ச் மெத்தட்ஸை சொசைட்டில இருக்கக்கூடிய வேரியஸ் ஃபீல்ட்ஸான social work, health care, education, business, public policy and இன்னும் பல விஷயங்களுக்காக அப்ளிகேஷனா யூஸ் பண்றது, அப்ளை பண்றது தான் நம்ம அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ஓகே, ஸோ அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா இதுதான் ஐடியா, இதுதான் பேசிக். ஓகே, ஸோ இதுக்கு வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹிஸ்டரிக்கலான ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று இருக்கு. ஓகே, இது வந்து எங்க தோன்றினது, எப்படி டெவலப் ஆனது, அது மட்டும் இல்ல யார் யார் இந்த ஒரு அப்ளைட் சோஷியாலஜி உருவாகிறதுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது ரெண்டாவது விஷயம். ஓகே, ஸோ அப்ளைட் சோஷியாலஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி 20th சென்ச்சுரியில ட்ரேஸ் பேக் பண்ணப்படுது. இப்போ நிறைய பியனியர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இப்போ ஜேன் ஆடம்ஸ் மாதிரியான பியனியர்ஸ் வந்து சோஷியாலஜிக்கல் இன்சைட்ஸை வந்து அர்பன் ஏரியாஸ்ல இருக்கக்கூடிய சோஷியல் இஷ்யூஸை தீர்க்கிறதுக்காக பயன்படுத்தி இருக்கிறாரு. ஸோ நிறைய பியனியர்ஸ் இருக்காங்க. அப்ப இவங்க இதுக்குன்னே ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஹிஸ்டரி இருக்கு. இதெல்லாம் படிக்கிறது தான் historical background of applied sociology. அது மட்டும் இல்லாம இந்த அப்ளைட் சோஷியாலஜிக்கு அப்படின்னு சொல்லி ஆப்ஜெக்டிவ்ஸ் வந்து இருக்கு. என்ன ஆப்ஜெக்டிவ்ஸ்? இதுக்குன்னு கோல்ஸ் வந்து இருக்கு. Okay, goals of applied sociology. அதுக்கப்புறம் சோஷியல் ப்ராப்ளம்ஸ் வந்து அட்ரஸ் பண்றது, ப்ராக்டிக்கலான சொல்யூஷனை வந்து டெவலப் பண்றது, பப்ளிக் பாலிசியை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, ஓகே, ஆர்கனைசேஷனல் எஃபிஷியன்சியை வந்து என்ஹான்ஸ் பண்றது அப்படின்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் நான் சொல்லும்போது ஒரு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பார்க்கலாம். தியரியில இருந்து நம்ம விலகி வரோம். ஓகே, தியரி, இந்த பிரின்சிபல்ஸ், இவ்வளோ நாள் நம்ம படிச்ச அந்த ஹிஸ்ட்ரி, தியரி, பிரின்சிபல்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா கையில எடுத்து யூஸ் பண்ண போறோம். ஓகே, நம்ம வந்து அதை என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா பயன்படுத்த போறோம். ஓகே, அட்ரஸ் பண்ண போறோம். சோஷியல் ப்ராப்ளம் ஒன்று இருக்கா, அட்ரஸ் பண்ண போறோம். அதுக்கான ப்ராக்டிக்கல் சொல்யூஷனை உருவாக்குறதுக்காக டெவலப் பண்ண போறோம். ஓகே, பப்ளிக் பாலிசி ஒன்று கிரியேட் பண்றதுக்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறோம். ஓகே, ஒரு ஆர்கனைசேஷனல் எஃபிஷியன்சியை வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்றதுக்காக அதை பயன்படுத்த போறோம். ஓகே, புரியுதா? இதுதான் வந்து அப்ளைட் சோஷியாலஜியினுடைய கோரான ஆப்ஜெக்டிவ்ஸா இருக்க போகுது. ஓகே, ஓகே, ரைட். ஸோ இந்த அப்ளைட் சோஷியாலஜி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய கீ ஏரியாஸ் வந்து இருக்கு. என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம கீ ஏரியாஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு அப்ளைட் சோஷியாலஜினா என்ன அப்படின்னு தெரியும். இதுக்கு ஒரு ஹிஸ்டரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு. இதுக்குன்னு பியனியர்ஸ் இருக்கிறாங்க, ஒன்றும் பார்க்கல, பியனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அண்ட் ஆப்ஜெக்டிவ்ஸ் வந்து இதுதான், அப்ளைட் சோஷியாலஜினா இதான் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அண்ட் இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா key areas of application. Okay, இந்த அப்ளைட் சோஷியாலஜியை வந்து என்னென்ன மாதிரியான ஃபீல்ட்ஸ்ல வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா health care. Okay, health care சுகாதாரத்துறை, எஜுகேஷன் கல்வித்துறை, பிஸ்னஸ் வணிகத்துறை, public policy, okay, and also this criminal justice. Okay, criminal justice எல்லாம் என்னோட துறை, ரைட்? ஸோ ரிலேட்டடான ஒரு திங். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அப்ளை பண்றது, சோஷியாலஜி அப்ளை பண்ணி பார்க்கறது. இப்போ ஹெல்த் கேர் அப்படின்னு சொல்லி சொன்னா பேஷண்ட்டோட கேர், ஓகே, இல்லாட்டி ஹெல்த் கேர் டெலிவரி சிஸ்டம் வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்றது சோஷியாலஜியை பயன்படுத்தி. ஓகே, இப்போ எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு கல்வி ரிலேட்டடா நிறைய இன்இக்வாலிட்டி இருக்கு, சமநிலை தன்மை இல்லாம ஒரு சில பேருக்கு மட்டும் பாரபட்சமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எஜுகேஷன்ல இருக்கு. லேர்னிங் என்வாயன்மெண்ட்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கு. அதை எப்படி சோஷியாலஜி யூஸ் பண்ணி அட்ரஸ் பண்றது. இப்போ பிஸ்னஸ்ன்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கன்சியூமர் பிஹேவியர் வந்து அனலைஸ் பண்றது. ஓகே, இப்போ ஒர்க் பிளேஸ்ல வந்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்டா வந்து எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சோஷியாலஜி ரிலேட்டடா கனெக்ட் பண்றது. ஓகே, பப்ளிக் பாலிசி அப்படின்னு சொல்லி சொன்னா சொசைட்டியை பேஸா வச்சு, ஓகே, சொசைட்டியை பேஸா வச்சு, ஓகே, சொசைட்டியை பேஸா வச்சு என்ன மாதிரியான பாலிசி டிசிஷன்ஸை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது சோஷியாலஜி ரிலேட்டடா கனெக்ட் பண்றது. ஓகே, இதே வந்து கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிரைம் ரேட், அதுக்கப்புறம் கிரைம் வந்து குறைக்கிறதுக்கான வழிவகைகள்ல எப்படி சோஷியாலஜியை கனெக்ட் பண்றது. ஸோ இதுதான் வந்து கீ ஏரியாஸ் ஆஃப் அப்ளிகேஷனா இருக்கும். இதெல்லாம் ஜெனரலான விஷயங்கள். ஸோ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா health care, education, business, public policy, criminal justice, இது எல்லாத்துலயும் சோஷியாலஜி என்ன செய்ய போறோம், கனெக்ட் பண்ணி ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்டா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி சொல்யூஷன் தேடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். Okay, right. And யாரோ ஒருத்தர் சிலபஸ் கேட்டிருக்கீங்க. நான் வந்து சிலபஸ் வந்து ஒரு டாக்குமெண்ட்டை ஷேர் பண்றேன். ஓகே, ஸோ இது வந்து ஜென்ரலான ஒரு introduction session. Okay, as soon as possible I share the syllabus. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கேஸ் ஸ்டடீஸும் பார்க்கக்கூடியதா இருக்கும். ஏதாவது டவுட்ஸா? Right, okay. So case studies அப்படின்னு சொன்னா இந்த ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஆஃப் சோஷியாலஜிக்கு ஒரு 2-3 கேஸ் ஸ்டடீஸ் வந்து இருக்கு. இப்போ கேஸ் ஸ்டடீஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஒரு ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கு வந்து கேஸ் ஸ்டடீஸ் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ அர்பன் ஏரியாஸ்ல, நகர்ப்புற பிரதேசங்கள்ல, ஓகே, நகர்ப்புற பிரதேசங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹோம்லெஸ்ஸான பர்சன் நிறைய பேர் இருப்பாங்க. ஓகே, வீடெல்லாம் இல்லாம you know தெருவோரங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க ரிலேட்டடா நீங்க வந்து என்ன செய்றீங்க, ஒரு கேஸ் ஸ்டடி பண்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஹோம்லெஸ் இண்டிவிஜுவல்ஸை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு ஹவுசிங் பாலிசி ஒன்று கிரியேட் பண்றதுக்காக வேண்டி அந்த கேஸ் ஸ்டடி என்னவா இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ பாத்தீங்க அப்படின்னா சோஷியாலஜி படிச்சவங்க கிட்ட இந்த மாதிரி பப்ளிக் பாலிசி ரிலேட்டடான விஷயங்களை உருவாக்க கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ பொதுவாக இந்த சோஷியாலஜி என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால், இந்த சோஷியாலஜி படித்தவங்கக்கிட்ட இந்த பப்ளிக் பாலிசி ரிலேட்டடான விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணுறதோ இல்லாட்டி பப்ளிக் பாலிசிஸ் கிரியேட் பண்ணும்போது அவங்க கிட்ட ஒரு அசிஸ்டன்ஸ் வந்து கேட்குறதோ வழமையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சில பேருக்கு அதோட எஃபெக்டிவ் தன்மை வந்து தெரியாது. ஏன்னா சோஷியாலஜிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சொசைட்டியை வந்து அலசி ஆராய்ஞ்ச ஆட்கள். ஓகே, சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் அவங்களுக்கு தெரியும். ஓகே, இது வந்து இந்த மாதிரி ஆகுது, ஓகே, இந்த பிரச்சனைக்கு இது வழிவகுக்கும், இது பண்ணினா வந்து ஓகேவா இருக்கும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி சொசைட்டில இருக்கக்கூடிய நோயை வந்து தீர்க்கிறதுக்கான ஒரு பாதையை வழிவகுக்கிற ஆட்களா தான் சமூகவியலாளர்கள் இருப்பாங்க. ஓகே, ஸோ பப்ளிக் பாலிசி ரிலேட்டடான நிறைய விஷயங்கள்ல சோஷியாலஜிஸ்ட்ஸை லைக் அவங்கள வந்து இன்வால்வ் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரியா? அதை வந்து இலங்கையில பெருசா யூட்டிலைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே, பட் ஃபாரினர்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மெயினா அந்த பப்ளிக் பாலிசி ரிலேட்டடான விஷயங்கள்ல கவர்மெண்ட் ஏதாவது கவர்னன்ட் ரிலேட்டடான விஷயங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சோஷியாலஜிஸ்டோட ஒரு பங்கு வந்து இருக்கும். பட் இலங்கையில அது ரொம்ப குறைவு. காரணம் என்னன்னு சொன்னா ஆட்களுக்கு வந்து தெரியறது இல்லை. Okay, practical application. So நான் சொன்னேன் ஆட்களோட மைண்ட் செட், அவங்க வந்து கேட்பாங்க தியரிஸ் தானே, பிரின்சிபல்ஸ் தானே படிக்கிறீங்க. ஆக்களை வந்து ஆகஸ்ட் காம்டேவை பத்தி படிப்பீங்க, எமில் டர்கைம் பத்தி படிப்பீங்க, மார்க்ஸை பத்தி படிக்கிறீங்க. ஓகே, பழைய விஷயங்களை அப்படி தியோரட்டிக்கலா பாக்குறதா அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான ஒரு வியூ ஒன்று இருக்கு. ஸோ அதை வந்து அப்ளைட் சோஷியாலஜி படிக்கிறது மூலமா நம்ம என்ன செய்யலாம், மாத்தலாம். ஓகே, ரைட். ஸோ கேஸ் ஸ்டடீஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் சேலஞ்சஸ் அண்ட் எத்திக்கல் கன்சிடரேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அப்ளைட் சோஷியாலஜிஸ்ட் வந்து என்ன மாதிரி சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்றாங்க, இப்போ ரிசர்ச் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான எத்திக்கல் ப்ராக்டிஸ் இருக்கு. ஓகே, இந்த விஷயங்களை சேலஞ்சஸ் அண்ட் எத்திக்கல் கன்சிடரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கீழே பார்ப்போம். அண்ட் அப்ளைட் சோஷியாலஜியோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ சோஷியல் டெவலப்மெண்ட்டுக்கு அப்ளைட் சோஷியாலஜிஸ்டோட பங்கு என்ன, அவங்க வந்து எவ்வளோ பொட்டென்ஷியலா இம்பேக்ட் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாம இந்த டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு இல்லையா, ஸோ அதை வந்து அவங்க அட்வான்ஸ் பண்றதுக்காக எப்படி யூஸ் பண்ணலாம், ஃபியூச்சர்ல இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணி அப்ளைட் சோஷியாலஜிஸ்ட் வந்து ஒரு புது ஒரு புரட்சி மாதிரி ஒரு விஷயத்த சமூகவியல்ல கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறது தான் future of applied sociology. So இதெல்லாம் வந்து அப்ளைட் சோஷியாலஜியோட ஜெனரலா உடைச்சு உடைச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதை பேஸ் பண்ணி தான் உங்க சிலபஸ் இருக்க போகுது. ஓகே, அண்ட் இப்போ ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா என்னன்னு தெரியும். And applied sociology one of the key areas in sociology. And key ஏரியாஸ்ங்கிறத விட ரொம்ப பொருத்தமான ஒரு பதம் என்ன அப்படின்னு சொன்னா, சோஷியாலஜில நீங்க படிச்ச விஷயங்களை அப்ளிகேஷனா பாக்குறது தான் அப்ளைட் சோஷியாலஜி. ஸோ 20th செஞ்சுரியில இருந்து ஆரம்பிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பியனியர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தியும் நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். ஓகே, அண்ட் ஆல்சோ இது என்னென்ன மாதிரியான ஃபீல்ட்ஸ் யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீல்ட்ஸ்ல, ஹெல்த்ல ஆரம்பிச்சு கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் வரைக்கும் எல்லா இடங்களையும் சோஷியாலஜியை வந்து யூஸ் பண்ணலாம். That's why we are calling applied sociology. Okay, and இதை யூஸ் பண்றப்போ நம்ம படிச்ச research methods, case studies, okay, எல்லாமே யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். அண்ட் அப்ளைட் சோஷியாலஜி ஆக்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் வந்து இருக்கு, எத்திக்கல் கன்சிடரேஷன் வந்து இருக்கு. அண்ட் ஆல்சோ ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஐ மீன் இந்த டெக்னாலஜி இன்வால்மெண்ட், அர்பனைசேஷன், ஓகே, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா எப்படி ஃபியூச்சர் இருக்க போகுது, அப்ளைட் சோஷியாலஜியோட எப்படி வந்து இந்த ஃபியூச்சர் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஜெனரலான ஐடியா. ஓகே, ஜெனரலான ஐடியா, எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்க சிலபஸ்ல உள்ள விஷயங்களை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா பார்க்கக்கூடியதா இருக்கும். உங்க சிலபஸ்ல இந்த விஷயங்களை இன்னும் வந்து டிவைட் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ உங்க சிலபஸ்ல உள்ள விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, எஸ், நார்மலா சொல்றேன், SOCE 302, right, applied sociology, அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்றேன். ஓகே, சின்ஸ் நீங்க கேட்டீங்க, right? Give me 1 minute. Okay, உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். ஸோ இதுல வந்து கிளம்சியா இருக்கு. ஓகே, இதை நான் ஒரு டாக்குமெண்ட்டா மாத்தி தமிழ்ல உங்களுக்கு மாத்தி தரணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்களோட overall syllabus, the scope of applied sociology. Okay, sociological approaches of community development, sociology of poverty, okay, social and cultural factors in health. இப்போ நான் சொல்ற விஷயங்கள்லாம் அப்படியே டச் பண்ணிட்டு வரக்கூடியதை நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். Okay, remedies for crime, commercial sex, okay, suicide and violence, the role of government policy, okay, gender and development, sociological approaches to human settlement planning, okay, importance of social and cultural factors in prevention, control and analysis of infectious diseases, okay, healthcare ஓட சம்பந்தப்பட்டிருக்கு, accidents and lifestyle related disorders including substance abuse, role of inquiry of prevention, control and analysis of social problems, population policies and programs in Sri Lanka with a focus on emerging problems of old age, human migration and unplanned urbanization, role of NGOs in development, social change and advocacy, rapid social and economic development and accommodating diversity within a unified Sri Lanka.
ஓகே, ஸோ இதுதான் உங்களோட ஓவரால் சிலபஸ். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்டார்டிங் ஸ்கோப் ஆஃப் அப்ளைட் சோஷியாலஜில என்ன பார்ப்பீங்க? அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொன்னா என்ன, அதோட ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட். ஓகே, ஸோ நம்ம ஜெனரலாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஒரு இன்ட்ரடக்ஷன் செஷனாக வந்து the scope of applied sociology என்னென்ன ஃபீல்ட்ஸ்ல வந்து யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். And sociological approaches of community development. So community டெவலப்மெண்ட்ங்கிறது one of the key areas in sociology. அதை வந்து என்னென்ன சோஷியாலஜிக்கல் அப்ரோச்சஸ் பயன்படுத்தி நம்ம அந்த கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு, நான் சொன்ன அந்த key areas and social issues இருக்குல்ல, burning issues, poverty, criminal justice சிஸ்டத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, பப்ளிக் பாலிசிஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, ஹெல்த் கேர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் இந்த டிசீசஸ் ரிலேட், அதுவும் ஹெல்த் கேர்க்குள்ள வரும் டிசீசஸ் ரிலேட்டடான, இப்போ கோவிட்-19க்கு அப்புறம் அது வந்து ஒரு தனியான ஒரு செக்ஷனாவே இருக்கு. ஓகே, அண்ட் ஹியூமன் செட்டில்மெண்ட் ரிலேட்டடான பிரச்சனை, கல்ச்சரல் ஃபேக்டர்ஸ் ரிலேட்டடான பிரச்சனை, அப்புறம் சோஷியல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு நிறைய. ஓகே, ஓல்ட் ஏஜ்ல உள்ளவங்க, ஹியூமன் மைக்ரேஷன். இப்போ இதுல கொடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்னு கீ ஏரியாஸா இருக்கும், இல்லாட்டி ஃபீல்ட்ஸ் வந்து எந்தெந்த ஃபீல்ட்ஸ்ல வந்து சோஷியாலஜி தேவையோ அந்த ஃபீல்ட்ஸ், அப்படி இல்லாட்டி கீ ஏரியாஸ், பேர்னிங் இஷ்யூஸ், அப்படி இல்லைன்னா கீ கன்செப்ட்ஸ், இந்த மைக்ரேஷன், அர்பனைசேஷன். மைக்ரேஷன் கூட ஒரு சோஷியல் இஷ்யூ தான், ரைட்? ஸோ இந்த விஷயத்துக்கெல்லாம் எப்படி சோஷியாலஜி வந்து கனெக்ட் பண்ணப்படுது, எப்படி வந்து சோஷியாலஜியை வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, அதை அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ரீலங்கா வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து பார்க்க போறோம். Since we are Sri Lankans and also ஒரு சில விஷயங்களை ஸ்ரீலங்கன் கண்டெக்ஸ்ல பார்க்கறது ரொம்ப முக்கியம். அதனால வேண்டி ஸ்ரீலங்காவோட ஆஸ்பெக்டில் இதை எப்படி டீல் பண்ணலாம், ஒரு டெவலப்பிங் கண்ட்ரியா நம்ம என்ன மாதிரி இந்த விஷயங்களை அணுகலாம் அப்படின்னு பார்க்க போறதுதான் நம்மளோட கோர்ஸா இருக்க போகுது, ரைட்? ஸோ இதுதான் வந்து ஒரு ஸ்மாலான இன்ட்ரடக்டரி செஷன் இன்னைக்கு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியா நமக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். So what I can do is இதை வந்து செப்பரேட்டா உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் ஒன்று கிரியேட் பண்ணலாம். கிரியேட் பண்ணி நான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஓகே, ஸோ யா, ஸோ இதுதான் ஒரு ஸ்மால் அண்ட் இன்ட்ரடக்டரி செஷன் இன்றைக்கு. ஏதாவது டவுட்ஸ் இப்போதைக்கு உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன், because இன்னும் நம்ம செஷன் ஸ்டார்ட்டே பண்ணலை தானே. உங்களுக்கு சென்ட் பண்ண வேண்டியது இந்த ஒரு டாக்குமெண்ட் தான். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம அப்ளைட் சோஷியாலஜி அப்படின்னு சொன்ன என்ன ஸ்கோப்பை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயமா பார்த்து முடிப்போம். ஸோ முடியும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியாவுன்னு இருக்கக்கூடியதா இருக்கும். ஓகே, என்ன மாதிரி வந்து இந்த அப்ளைட் சோஷியாலஜிங்கிற விஷயம் வந்து யூஸ் பண்ணப்படும். ஓகே, அண்ட் ஆல்சோ இம்பார்ட்டன்ஸ் என்னது, அப்ளைட் சோஷியாலஜி எதுக்காக தேவை, ஓகே, அப்ளைட் சோஷியாலஜிஸ்ட் வந்து எதுக்காக தேவை நாட்டுக்கு அப்படிங்கிறத நீங்க இதாக்கலாம். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி அப்ளைட் சோஷியாலஜி படித்தா கரியர், இப்போ ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் பேசுவோம், ரைட்? கரியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல வைடான கரியர்ஸ். சோஷியல் ஒர்க் எல்லாம் வந்து ஆஸ்திரேலியா மாதிரியான இடங்கள்ல ரொம்ப ஃபேமஸ். இலங்கையில கணக்கெடுக்க மாட்டாங்க, பட் ஈவன் ஆஸ்திரேலியா மாதிரியான கண்ட்ரீஸ்லாம் சோஷியல் ஒர்க்குக்கு கிடைக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப பெருசு. ஓகே, ஸோ மேஜர் இம்பார்ட்டன்ஸ் வந்து அங்கே கொடுப்பாங்க. ஸோ ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு பாடப்பரப்பு தான் இந்த applied sociology. Okay, and yeah, so next கிளாஸ்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே.